நீங்காத மறையே நீ எனையாளவாராய், கலையாத கனவாக எனில் உறையவாராய். வாழும் தெய்வம் நீரே என்று உள்ளம் பாடுதே, உந்தன் வருகை தஞ்சம் என்ற நெஞ்சம் நாடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் மத்தேயு அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை இருபத்தி ஆறு. மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் பல காரியங்கள் நம்மால் முடியாமல் இருக்கின்றது, நம்முடைய அறிவுக்கு எட்டாமல் இருக்கின்றது. நிறைய விஷயத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாதபடி நாம் இன்றைக்கு திகைத்திருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லைக்கோடு உண்டு, ஆனால் இறைவனுடைய செயல்பாடுகளுக்கு மட்டும் எல்லை கிடையாது. நம்மால் முடியாத பல காரியங்களை இன்றைக்கு ஆண்டவரால் நிகழ்த்தக்கூடும். மனிதனுக்கு தான் அது முடியாத காரியம், இயலாத காரியம். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாம் கூடும். அவர் நினைத்தால் சகலத்தையும் மாற்றி தருவார். ஒரு நொடிக்குள் எதை அகற்ற வேண்டுமோ, எதை விலக்க வேண்டுமோ, எதை சேர்க்க வேண்டுமோ அனைத்தையும் அவரால் செய்து முடிக்க முடியும். ஆகையால் நாம் இன்று எனக்கு முடியாது, அதனால் கடவுளுக்கும் இது கடினமானது என்று நினைக்காதபடி, என்னால் முடியாதது ஆனால் தேவனால் கூடும் என்று நம்புவோம். நிச்சயம் நாம் நம்பக்கூடியதை இறைவன் செய்வார். ஆமேன். God bless you.
ஒரு நாளும் ஒரு போதும் மறவாத தெய்வமே, மறுத்தாலும் வெறுத்தாலும் விலகாத தெய்வமே. வா தேவா நீர் என்னில் வாழவா, வானவா எம் மண்ணை.